അസ്സാമലൈക്കും അലൈക്കും സർപ്പ്ക്കാരുടെ എൻ്റെ അത് സ്പെഷ്യൽ എന്താ ചെന്നിട്ട് നോക്കാം എന്തിനാണ് എന്താ ഫുഡും എന്ത് വീഡിയോ ഇട്ടറല്ല ഇത് ഒന്ന് ഞങ്ങൾക്ക് സെൽഫി സ്റ്റിക്കില്ല ഇല്ല ട്രൈ ഫോഡില്ല ചെന്നിട്ട് ഇപ്പം ഫസ്റ്റ് യൂട്യൂബ് പണ്ടാറില്ലേ അങ്ങനെ എന്തും ഈ സെൽഫി സ്റ്റിക്ക് ഇല്ലെങ്കിൽ യൂട്യൂബ് ഇത് ട്രൈ ഫോഡും എന്തും ഇക്കില്ലേ നക്കുവാണിമേ എൻ്റെ കയ്യിലും എന്ത് ഫസ്റ്റ് ഇതിപ്പോൾ ആ കൂടെ ആണെ இதுக்கு இதற்கு அவர்னங்கோசு கடைலி அங்க சடங்கா ஜெண்ட் ரேண்டாய் இது சந்த தல்னங்கு சுலாபத்திலக்கூடும் இது சட்டங்க உண்டலே அதில் ஒரு சைடில்ங்க தெலு வைரப்பல அத சைட்கெல்லாம் பின்னா காலிங்கனே சஃபாயிப்பில கடல்லி ஆ சைடுக்கு மொபைலில் வச்சிட்டு இங்கே ஜெண்டு ரேண்ட் இடோணும் காங்க ரண்ட இல்லங்க மக்கங்க தலைகிடு மக்கள்னங்க சிச்சரிய கலர் கலர் ரேண்ட் கெட்ட அங்கந்தது இட்டங்க அவடு டயட்டாகிட்டு மாற்ற இடோணும் இது நான் ஜஞ்சன் விட்டேன் நாலு ரேண்ட் இட்டர் இது சப்பூரா இதக்கு இது எத்திர கட்டி மண்டன எந்த பந்தில் மொபைல்க்கு இல்பு இல்லை எந்த இல்லை சமசுக்கவுடும் இப்போ இதில் நிப்பாட்டறேன் ஏனேன்ட்டு நாங்கள் இப்போ குக்கிங் ஆக்கும்போதுக்கு இது நிப்பாட்டணும் அல்ல அது கைட்டு நான்குடையே இது ஒரு டப்பிக்கு வரும் கொறை அரிட்டேன் ஃபுல்லிட்டு இன்னும் சிறிய டப்பி எடுத்துடும் தெல்லு வெளிய டப்பி எடுத்தங்க தெளி ஒரு பாதி முக்கால் எத்திரிட்டிங்க மையம் ஆடும் அரைய ஆகணும்ட்டு பொய்யின்னங்க பொய்யம் மீடா இல்லைங்க வேற எந்த இன்னும் அதுவும் இட்டல கோதியல்ல இடி கோதியல்ல இது இதுப்போ ஏனால் நாங்கள் குக்கிங் ஆக்கும்போது எணைபிணும் வச்சல இதிப்போ நான் கேஸ் சிலிண்டர் மாட்டே இது சீர அப்போ இதில் நான் வீடியோ இக்கொண்ட இப்போ வீடியோ ஆன் ஹாண்ட்டுள்ள இதுப்ப சீரை ஹாக்கோட்டு நான் ரவி பண்ள்ளோ தல்கொரு எண்ணெய் பீத்திட்டு இது மாத்திர நந்த இதல்லவ ഇത് ഞാൻ യൂട്യൂബിൽ നോക്കിടും ഒരിത് വന്നത് അങ്ങനെ ഇത് ചെന്നെങ്കിൽ ചുമ്മാൽ നോക്കി ടിക്കില്ലല്ലേ ഇങ്ങനെ മാത്രം ആർക്കെങ്കിലും ഒന്നും ട്രൈ പോഡില്ല സ്ഥലപിച്ച് ടിക്കില്ല ചെന്നെങ്കിൽ ഫസ്റ്റ് ഫസ്റ്റ് ബേണ്ടെങ്കിൽ നോക്കും യൂട്യൂബ് യൂട്യൂബ് സ്റ്റാർട്ട് ആക്കാറില്ലേ അങ്ങോ കയ്യിട്ട് അങ്ങോ ഒരു ഹെൽപ്പവും ചെന്നിട്ട് നമ്മൾ ചെന്നെങ്കിലും വീഡിയോ നോക്കി കൊണ്ടിരിക്കില്ലല്ലേ ആരും അതൊക്കെ ആയിട്ട് കുറേ ആൾ നോക്കണമെങ്കിൽ ഇത് ഇതെല്ലാം ഹെൽപ്പ് ആയിട്ട് ചെന്നിട്ട് നാല് ഈ വീഡിയോ ആക്കിയിട്ട് കട്ടിയോണ്ടിട്ടുള്ളൂ തെല്ലയാറി ഇങ്ങനെ പാറാക്കിയിട്ട് വെച്ചുകൊണ്ടല്ലേ ഞങ്ങൾ ചന്ത ഇടയെല്ലാം കാണ്ടപ്പോലെ അങ്ങനെ പിന്നെ ജസ്റ്റ് ആക്കിയിട്ട് വെച്ചല്ല ഡബ്ബി ബലി എന്നല്ലെങ്കിൽ ഇന്നൊരു എത്ര മേലെ വെച്ചിട്ട് വയ്ക്കെന്നാണ് ഇതൊരു ഇട അടിയിൽ വെച്ചോണ്ടിട്ടത് അതിന് മേൽകി ഡബ്ബി വെച്ചത് അപ്പം സ്റ്റൗ എന്തോ ആക്കണത് അത്രയ്ക്കും നേരം സമാപണ്ടപ്പോലെ ആക്കിയിട്ട് വെച്ചല്ലോ இப்போ நாங்கள் இது ட்ரைஃபோய்ட் வைக்கிறது அட்ய மொபைல் வச்சிட்டு இன்னும் செல்ஃபி ஸ்டிக்கு நாங்கள் ஷார்ட்ஸில் ரீல்ஸ் எல்லாம் கிடையல்லே அப்போ அதுக்கேனு பி கிடச்சி இது என்ன சரத்தை வைக்கணும் சம மொபைல் அட்டை அட்வைக்கடெல்லாம் இன்ன நேரம் வைக்கணும் நேர வச்சிட்டு ஜென்ரபர் வேண்டிட்டு இது செல்ஃபி ஸ்டிக்கோடு ചുമ്മാലഭത്തിലാക്കുക വിടും ഞങ്ങൾ ഫസ്റ്റ് ഫസ്റ്റ് ട്രൈ ഫ്രൂഡ് സെൽഫ് സ്റ്റിക്ക് എന്തും ഇല്ല മാറി ഒരു കയ്യിൽ മൊബൈൽ പിടിച്ചിട്ട് ഇല്ലെങ്കിൽ നിന്ന് അത്ര പേരെ അങ്ങനെ ഹെൽപ്പ് എടുത്തോണ്ടിട്ട് അങ്ങ് വീഡിയോ ആക്കിടും ഞങ്ങൾ ഈ കുക്കിംഗ് ആക്കുമ്പോഴത്തേല്ല ചുമ്മാ കഷ്ടത്തിലായിട്ട് ഇത് ഇതിപ്പോൾ എത്ര സ്ലാഭത്തോറീറ്റ ഇതെന്തുവില്ല മൊബൈൽ കീൽബോൾഡും അങ്ങനെന്തില്ല ടൈറ്റ്ലി റബ്ബർ വേണ്ടിയിട്ടങ് കയത്ത് എത്ര നല്ല ഗട്ടിയായിട്ട് നിൽക്കണിത് இது சோஸ்கெல்லாம் நாங்கள் வீடியோ ஆக்கே இங்கே நேரப்பிடிச்சிட்டு ஆக்கோ சுலபத்தில் விடும் இது இதே இங்கே சட்டங்க வந்துட்டா இது இங்கத்து மத்தடையிலே நாலொட்டு சட்டங்க கைலி எல்லாம் அதுலும் ஆடும் இதுலும் சந்தாவிடும் நக்கேரே ஃபிரண்ட்ஸ் ஈ வீடியோ நீங்கள் இஷ்டாகு ஷேர் ஆக்கூறு சப்ஸ்க்ரீபாகு முட்டத்தில் வெல்பட்டும் பிரஸ் ஆக்கூறு அஸ்லாம் வலிக்கும் ஜஸாக்கல்லாஹு கைல